காதலை சொல்லுவது காதலை மறுப்பது வரைக்கும் பர்சனல். கத்தியை தூக்கிட்டு வந்து குத்துன முன்னாடி அது பர்சனல் கிடையாது. திருமணம் ஆனவர்களுக்கு வேறு இடத்திலே வந்து காதல் வருவது முறையா? ஒன்னா வாழ்ந்துட்டு குழந்தையும் கொடுத்துட்டு அவ இப்போ என் பணத்துக்காக தான் என்னை என்னை குறி வைக்கிறா. பிடி பிடிக்கிற வரைக்கும் தேவதை, பிடிக்காம போற அன்னைக்கு அது பிசாசுன்னு சொல்றது இருக்குல்ல. முடிந்த வரைக்கும் தப்பிக்கலாம்னு நினைக்கிறாரு. தப்பிப்பதற்கான பாதை இல்லைன்னு அவருக்கு தெரிய வரும்போது,
Joy Crizildaa Madhampatty Rangarajan இந்த ஒரு வழக்கு முடிவுக்கு வராதான்னு சொல்லிட்டு பல பேர் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கிடையில இரண்டு பேரும் நீதிமன்றத்தை நாடினாங்க, மகளிர் ஆணையம் போயிட்டு வந்தாங்க. கடைசியா நீதிமன்றத்துல தீர்ப்புல டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு மாதம்பட்டி அவர்கள் ஒத்துக்கிட்டாரு. இப்போ ஜாய் கிரிசில்டா அவர்கள் ஒரு பரபரப்பு போஸ்ட் போட்டிருக்காங்க சார். என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டா வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி, என் புருஷனை எங்கேயாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டு வந்து விட்டு போங்க, இந்த தீர்ப்பு வழங்கி ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னமும் அவரை காணோம் அப்படின்ற போஸ்ட் போட்டிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, கணவன் மனைவி உறவுக்குள் ஒரு அந்தரங்கம் என்பது வந்து தனக்கு மட்டுமே உரிய உரித்தானது. பர்சனல் விஷயங்களை வந்து பொதுவெளியில் பேசக்கூடாது என்று சொல்வார்கள். காரணம் என்னன்னா, அந்த இரண்டு பேருக்கு இடையிலே இருக்கக்கூடிய உறவு என்பது மூன்றாவது நபருக்கு புரிய வாய்ப்பில்லை. அப்புறம் ஏன்டா நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்டால், தெருவுக்கு வந்ததுனால பேச வேண்டியது. கணவன் மனைவி வந்து அந்யோன்யமாக இருக்கிறார்கள், காதலர்களாக இருக்கிறார்கள், அதில் வந்து யாரும் குறுக்கிட முடியாது. ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் வந்து அடிக்கிறான், தகராறு பண்ணுறான், அல்லது ஒரு பொண்ணு வந்து ஒருத்தன் மேலே வந்து கோவப்படுறா, பொது வெளியில் நடக்குதுன்னா அது ஏதாவது பாதுகாப்பு. ஏன்னா இப்போ தான் நமக்கு ராமேஸ்வரத்தில் ஒரு மாணவியை ஒருத்தன் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக கத்தியால் குத்தி கொலை பண்ணிட்டு ஓடி போயிட்டான்.
கத்தியால குத்தி,
அப்போ பொது வெளியில் அது அது வரைக்கும் பர்சனல். காதலை சொல்லுவது காதலை மறுப்பது வரைக்கும் பர்சனல். கத்தியை தூக்கிட்டு வந்து குத்துன முன்னாடி அது பர்சனல் கிடையாது, அது பொது பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் கூட. அது மாதிரி தான் அது. இவர்கள் ரெண்டு பேரும் இணக்கமாக அவர்களுக்குள்ள இருக்கும் பட்சத்தில் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் அது பொதுவெளிக்கு வருகிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவங்களும் ஏற்கனவே திருமணம் ஆனவங்க, அந்த ஜாய் கிறிஸ்டாங்கிறவங்களும் இவரும் திருமணம் ஆனவங்க. திருமணம் ஆனவர்களுக்கு வேறு இடத்திலே வந்து காதல் வருவது முறையா சரியா அப்படின்னு சில பேர் கேட்குறான். காதலுக்கு அது எந்த இலக்கணமும் பொருந்தாது. அதுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, வயது கிடையாதுன்னு சொல்கிறது மாதிரி இதுவும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரு யாருக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு ஒரு இந்த உலகத்தினுடைய ஒரு நியதி ஒன்று இருக்கு. அருகிலே இருப்ப இருக்கிறவர்களை சில நேரம் பிடிக்காமல் போயிடும். அது மனைவியாக இருக்கலாம், அல்லது கூட இருக்கிறவங்க யாராகவும் இருக்கலாம். அதனால தான் நீங்கள் இந்த உலகத்தில் எல்லாருமே தன்னுடைய ரசனைக்கு ஏற்ற ஒருவரை இன்னொரு இடத்துல தேடிட்டே இருக்காங்க. இப்போ ஃபோனில் சில பேர் என்ன பண்ண, எதுக்கு இருக்க ஆள்கிட்ட பேசாமல் எங்கேயோ இருக்கிற ஆளுக்கு ஃபோனில் மணிக்கணக்காக பேசுகிறாங்கல்ல பேசுகிறாங்கல்ல ஏன்னா அந்த வேவ்லென்த் அவங்களோட ரசனைக்கு அவங்களுடைய விருப்பத்துக்குரிய உரையாடல் என்பது எங்கோ இருக்கிறது.
ஆமா, லாங் டிஸ்டன்ஸ்
அதனால தான் எதுக்கு இருக்க ஆள்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து ஒருத்தன் வந்து உருகி உருகி வந்து காதலிக்கிற ஒரு ஒரு பெண்ணை இன்னொருத்தன் இதெல்லாம் ஒரு ஆளா கிட்ட போய் சிக்கியிருக்குன்னு கேட்குறான். பல ரசனைகள் வேறுபடுகிறது. அப்போ ரசனைகள் ஏதாவது ஒரு புள்ளியில் வந்து மீட் பண்ணும்போது அவர்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படுகிறது. அப்போ இந்த மாதிரி காதல் வசப்படுவது என்பது எல்லா காலத்துலேயுமே இருந்திருக்கு. நம்ம அதை நாகரிகம் கருதி பொதுவெளியில் வந்து பேசுறது பேசுறதில்ல.
பேசுறது இல்ல,
ஆனால் எல்லா காலத்துலேயுமே திருமணம் தாண்டிய பந்தங்கள் என்பது காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கிறலையாங்கிறது அல்ல விஷயம். அப்படி ஒரு உறவு இருக்கிறது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து அவனுக்கு வந்து அந்த குக்கு வித்து கோமாளியில் பணிபுரிகிற போது, ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிரிஸ்டா இருக்கும்போது அவர்களுக்குள்ள ஒரு காதல் வசப்பட்டிருக்கிறார்கள், ஒன்றாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு சாட்சியமாக ஒரு குழந்தை வந்து கன்சீவ் ஆகி இப்போ பிறந்துருச்சு.
பிறந்துரு.
இப்போ சாட்சியமே என்னன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கான சாட்சியமே அந்த குழந்தை தான். டிஎன்ஏ சோதனை இருக்கு, நீ யாரும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த விசாரணை எல்லாமே வருது. இதில் என்ன சிக்கல்னா, ரொம்ப பாப்புலராக இருக்கிறவங்க, மோஸ்ட் பாப்புலராக இருக்கிறவங்க, அவங்க வந்து பல பேரால் வந்து ரசிக்கப்படுகிற வாய்ப்பு அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கு.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து தன்மையப்படுத்தி கொள்றதுல ஏதோ ஒரு பெரிய வெற்றி இருக்கு. என் ஆள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வெற்றி இருக்குல்ல, அந்த உளவியல் வந்து பெண்கள்கிட்ட சில பேர்கிட்ட இருக்கும், ஆண்கள்ட்டையும் இருக்கும்.
பணத்திற்காகவும் அந்த புகழுக்காகவும் தான் தேடி போறாங்களா சார்?
இல்லை அப்படி சொல்ல முடியாது. இப்போ எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறாங்க, ஏன் இவரை போய் தேடி காதலிக்கணும்? சினிமாவில் ஒர்க் பண்ணுறாங்க, டிவியில் ஒர்க் பண்ணுறாங்க, மீடியா பர்சன்ஸாக இருக்கிறவங்க பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக இவர் இவர் மேலே இருக்கிற ஈர்ப்புக்கு என்ன காரணம்? அதாவது நம்ம ஒரு நண்பர்களாக பழகுறவங்களோ காதலர்களாவோ கணவன் மனைவியாவோ இருக்கிறவங்கள குற்றச்சாட்டுன்னு வரும்போது அவங்க விர விருப்பம் நிறைவேறுகிற வரைக்கும் அந்த குற்றச்சாட்டை யார்ட்டையும் சொல்றது இல்லையா.
ம்.
மைனஸ் எப்ப சொல்றாங்க? இவர் பணக்காரராக இருக்கிறாரு, இவர் வந்து இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த சமையல் கலைஞராக இவர் இருக்கிறாரு, மோடியிலிருந்து சாதாரண வீடுகள் வரைக்குமே வந்து பெரிய பணக்கார வீடுகள் வரைக்குமே இவருடைய சமையல் வந்து பிரசித்தம் பெற்றது. நான் கூட ஈரோட்டில் சமீபத்தில் என்னுடைய நண்பருடைய திருமண விழாவுக்கு போன போது இவருடைய சமையல் தான் அங்கு பரிமாறப்பட்டது. அப்போ உலகத்தின் ஆகச்சிறந்த ஒரு சமையல் கலைஞராகவும் அவர் இருக்கிறாரு. திரைப்படத்துலையும் அவர் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறார். மெகந்தி சர்க்கஸ்லாம் நடிச்சிருக்காரு. அப்போ மெகந்தி சர்க்கஸில் நடிக்கும் போது அங்கேயும் அவர் காதல் வரல அப்படி கேட்க முடியுமா? யாரையோ யாருக்கோ பிடித்திருக்கிறது, அதுதான விஷயம். இப்போ இவங்க திருமணம் ஏற்கனவே பண்ணி டைவர்ஸ் ஆன ஒருத்தங்க, இவங்க இவர் மேலே காதல் வசப்படுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த காலகட்டத்தில் வந்து அதை அவர் மறுத்திருந்தார்னா அவருக்கு இந்த சிக்கல் வரப்போதில்லை.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் அலோவ் பண்ணிட்டு ஒன்றா வாழ்ந்துட்டு குழந்தையும் கொடுத்துட்டு அவள் இப்போ என் பணத்துக்காக தான் என்னை என்னை குறி வைக்கிறா, அவள் சரியில்லாதவ அப்படின்னு ஒரு இடத்துக்கு வர்றது இருக்குல்ல. பிடிச்சி பிடி பிடிக்கிற வரைக்கும் தேவைதான், பிடிக்காமல் போகிற அன்னைக்கு அது பிசாசுன்னு சொல்கிறது இருக்குல்ல. மனிதன் தேவைக்கு பயன்படுத்தி கொள்வதுன்னு ஒன்று இருக்குல்ல. சரி, அப்படி ஒருவேளை உங்களோட வாழ்ந்துட்டாங்க, குழந்தையும் உருவாயிருச்சு, அதை பராமரிக்கக்கூடிய செலவு அவங்க கேட்கறதுல அவங்கள்ட்ட நியாயம் இருக்குல்ல.
அது முதல் மனைவியாக இருக்க பட்சத்துல இது சாத்தியம் சார்.
ம்
இவங்க வந்து இவங்க கல்யாணமே செல்லாது இல்ல, இல்லீகல் தானே அது.
ம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உறவோடு வாழ்ந்திருக்கிறார்கள் இரண்டு பேர் அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம எப்படி இல்லீகல்னு சொல்ல முடியும்?
சட்டம் அதை ஏற்றுக்காது இல்லையா?
சட்டம் அதை ஏற்கும். சட்டத்தை கேட்டுட்டா போனாங்க. தனி தனி மனித வாழ்க்கையை வந்து ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து காதல் கொள்வது, ஒருத்தர் ஒருத்தரோட லிவிங் டுகெதராக வாழ்றது, சேர்ந்து வாழ்றது, அப்போல்லாம் சட்ட புத்தகத்தையெல்லாம் படிச்சுட்டா வந்து சேர்ந்து வாழ்றாங்க? அப்படி கிடையாதுல்ல.
இல்ல,
பிரச்சனை வரும்போது நம்ம தப்பிக்கிறதுக்கு ரெண்டாவது கல்யாணம் செல்லாது. பிரச்சனைன்னு வரும்போது தப்பிக்கிறதுக்கு அவ பணத்துக்காக பழகுனா, பிரச்சனைன்னு வரும்போது தப்பிக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. இதுதானே தவறான விஷயம். அப்போ அவர் சரியா தவறா அப்படின்னு ஒரு இடம் வருகிற போது இந்த உறவை அவர் தொடங்கி இருக்கக்கூடாது. தொடங்குனா அவர் பொறுப்பேற்று கொண்டு தான் ஆகணும். அங்கே வந்து நான் வந்து உனக்கு பொறுப்பேற்க முடியாது
அதான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கான ரீசனே குழந்தை எந்த இல்லை அப்படின்னு தானே சொல்றாரு.
அவர் சொல்றாருங்க. ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க இவரோட ஃபைட் பண்ணுறாங்கன்னா எந்த ஆதாரமுமே இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்க ஃபைட் பண்ண முடியாதுல்ல. தெருவில் போகிற ஒரு ஆளை சொல்ல முடியுமா கூப்பிட்டு, இவர் தாங்க என் ஆள், இவரோட தான் இவர் தாங்க என் புருஷன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல.
முடியாது.
வாழ்ந்ததுக்கான அடையாளங்களாக அவங்க எத்தனையோ ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்போ தப்பிச்சு போகும்போது அதை எல்லாத்தையும் வெளியிடுறாங்க, ஆதாரங்களை வெளியிடுறாங்க.
அதான் மிரட்டி கட்டாயப்படுத்தி தான் என்ன அந்த உறவுல இருக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
யாரையாவது மிரட்டி கட்டாயப்படுத்தி ஒரு உறவுல வச்சிருக்க முடியுமா? யாரையாவது யாரையுமே வச்சிருக்க முடியாது.
முடியாது.
அது இது வந்து என்னென்னா ரேபிஸ்டுகள் கூட சொல்லாத குற்றச்சாட்டு, ரொம்ப தவறான குற்றச்சாட்டு. விருப்பப்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த குழந்தை இன்னும் ஒரு விஷயம் வரும்போது அவர் தப்பிக்க விரும்பி இருக்கிறாரு. தப்பித்து போவதற்கான வாசலை ஜாய் அடைக்கிறாங்க. அது சட்ட விசாரணையாக மாறுது.
இல்ல, இதற்கு முன்னாடியே அவங்களுக்கு கரு உருவாகி அந்த கருவும் கலைஞ்சிருக்கு, அதுவும் இவரால தான் ஆச்சு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது எதுவோ கரு வந்து தானாக வந்து கலையாது, தானே உருவாகாது. உறவுகளின் வழியாக தான் கரு உருவாகும். உலகத்துக்கே தெரிஞ்ச அறிவியல் உண்மை அது. அது இந்த ரெண்டு பேருக்குமே தெரியும், சட்டத்துக்கும் தெரியும். அதனால் அந்த பெண்ணுக்கு நியாயமாக அவர் என்ன வந்து அதற்கு வந்து பிராயசித்தமாக கொடுக்கணுமோ அதை கொடுத்து சரி செய்யணுமே தவிர, பொது வெளியில் அவர் வந்து இதை மறுப்பதன் மூலமாக அவருக்குன்னு ஒரு புகழ் இருக்குது. அது சமையல் கலைஞராக ஒரு புகழ் இருக்குது, திரைப்பட நடிகராக ஒரு புகழ் இருக்குது. இந்த புகழை வந்து களங்கமாக மாற்றக்கூடாது.
அப்போ நான் சொத்தை இழக்கணுமா, அந்த அது அவங்களுக்கு சொத்து கொடுக்கணுமா நான் அப்படின்னு கேட்டால் வேறு வழி இல்லை. உங்களோட வாழ்ந்தால் நீங்கள் கொடுத்தாகணும். அதுக்கான நியாயம்தான் நம்ம பேசணும். ஒரு பெண்ணை வந்து நடுத்தருவில் வந்து நிப்பாட்டிட்டு யார் வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். இன்றைய காலகட்டங்களில் அறிவியல் யுகத்தில், டிஜிட்டல் யுகத்தில் நீங்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இவ்வளவு இருக்கும்போது அதற்கு சாட்சியாக ஒரு பூமிக்கு வந்து அந்த புதுசாக வந்த ஒரு குழந்தைய அவமதிக்கக்கூடாது. யார் அப்பான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவமதிக்கக்கூடாது. இதெல்லாம் தவறான விஷயம். இவர் வந்து இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வரணும்னா ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிறது தான் அதுக்கு வழியே தவிர இது எந்த பஞ்சாயத்துலையும் தீராது. எந்த மகளிர் ஆணையத்துக்கு போனாலும் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது முடிவுக்கு வருமானு கேட்டால் முடிவுக்கு வராது. இது இப்படியே தான் போகும். அதனால் ஒரு நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பது மாதிரி ஒரு விஷயமா இதை மாற்றக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ ஒருத்தரோட வாழ்ந்துட்டோம், ஒருத்தரோட நம்ம அன்பு பாராட்டிட்டோம், காதலிச்சிட்டோம், அவங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்துட்டோம்னா பொறுப்பேற்றுக் கொள்வது தான் நேர்மை.
அந்த பொறுப்பு ஏற்க அவர் வர தயாரா இல்லையே சார். ஏன்னா இப்ப கோர்ட்டு ஆர்டர் போட்டாங்க, இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாருன்னா அவர் குழந்தை தான் உறுதி ஆயிரும்.
ஆமாம்,
அதற்கு ஏன் மறுக்கிறாரு, ஏன் தயங்குறாரு?
முடிந்த வரைக்கும் தப்பிக்கலாம்னு நினைக்கிறாரு. தப்பிப்பதற்கான பாதை இல்லைன்னு அவருக்கு தெரிய வரும்போது திருப்பி வரப்போறாரு. கோர்ட் நிச்சயமாக அதுக்கான நல்ல முடிவை தரும். மகளிர் ஆணையமோ அல்லது கோர்ட்டோ இந்த விசாரணை வந்து அவருக்கு சாதகமாக இருக்காது. இங்கே பஞ்சாயத்துன்னு வந்துருச்சுன்னா அது பெண்களுக்கு தான் சாதகமாக அமையும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் அது தீர்ப்பாக மாறும். அதனால் நீதியின் முன்னால் எங்குமே ஓடிய ஓடி ஒழிய முடியாது. நிச்சயமாக அவர் இந்த இங்கே வந்து இதை ஏற்றுக்கொள்வதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. அவருக்கு வேறு மாற்றுப்பாதைகள் இல்லை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.